ய சாட்சிய நிறுத்தி எந்த தைவத்தில் நந்திபு ஹோ ஆய்வத்தில் நந்திபறி ஓரோ திசும் அவங்க பரிவாலிக்கிற நல்ல தைவத்தில் நந்திபறையின் கர்த்தாவே இன்னும் நாலு தோசாயும் எந்த மோக்கு பட்டேராத்திரி ஒரு மணியாய் சோச முட்டலும் அவங்க சாங்க போகிற நிலையில் அவர்கள தீர அலையாயும் எங்கள் பய் வீட்டில் ஆக்களானுண்டாயது எ மூணு சிறு நானும் ஞானும் எந்த மகனும் தான் உண்டாயிரம் ஞாபகம் போய் இத்தையும் சூட்டி மோள் இத்தையும் பட்ட விட்டது இங்கே வரேண்ட காரியம் எந்த ஞாபகம் அப்படி பிசாசான பிடிச்சு வச்சிருந்தது ஞாபகம் வரச்சு போவோம் பிடிச்சு போய் எந்த தெய்வம் கர்த்தாவே ஒரு ஓட்டக்காரன் விளச்சப்போ ஓட்டக்காரனா வரணும் வந்து வந்த நாலே காலு மணியாயிரு கொண்டு இல்லை போது ஒரு நிமிஷம் போது பற்றி ஞாங்க் நாலே காலாயப்போ பாஸ் ஃபோன் விளச்சு ஃபோன் விளச்சிட்டு எந்த இறங்குனே இணைச்சு எந்தா ரச்சியும் சோதிச்சு அவர்களுக்கு இங்கே மோம் பட்டும் ஒரு மாதிரி இதாக இருந்து படிச்சு ஞாபகம் போய் அப்படி பற போ அப்படி பிரார்த்தபு அவர் தைவம் ஆ சமயம் போல் பிராத்தி தீர் ஒரு பத்து மினிட்டு ஆய் என்ன அவள் பண்ணணும் அப்போ எந்த அநியந்தினே விளத்து அவள் தண்ணி தாமசிக்க ஒரு ஓட்டோம் பட்டும் பிடிச்சு கொடுக்கி ஜீவன் போகணும்னு வந்து அப்படியா ஞாபகம் பேடி போய் பெட்டும் இவ்வளோ விழுவோ என்ன ஞாபகம் தெய்வமே இருந்து விழித்து கரந்து வாசல் பிரார்த்திச்சு ஆனால் ஒரு பத்து மினிட்டு ஆக அப்படி பறந்து அம்ம ஆண்டினே விளிக்க வந்துட்டு அம்மன் ஆ சந்தி தெய்வம் பண்ணது போல கர்த்தாவே அவர் எத்தையும் பெட்டும் சுகம் கிட்டுமெண்ட் நான் விசாரிச்சுருக்க அவள் வெளித்தோட பிடித்து கே கறந்து അപ്പോൾ നിങ്ങൾ നാലേ അറിയാമോ ഈത്ത ആശുപത്രി കൊണ്ട് ഓടി പെട്ടെന്ന് കൊണ്ട് ഓടിത്തന്നെ ഓട്ടോ വിളിച്ച് കിട്ടിയില്ല എന്നാലും വേറെ ഒരു ഓട്ടോ വന്നു ദൈവം കണ്ട് തന്നെ ആ ഓട്ടോയിൽ കൂട്ടിക്കൊണ്ടുവന്നു അപ്പോൾ രണ്ട് പയ്യന്മാർ ഉണ്ടായിരുന്നു അവൻ പറഞ്ഞു ഇടാൻ ഈത്താശുപത്രി ഇറക്കിടയാൻ കേട്ടിട്ടെന്ന് പറഞ്ഞു மோனே பெட்டும் கொண்டு போய் எத்தனை எந்த மோன் மன்னன் நீ மூணு மக்களே கொண்டாத்தாச்சு கொண்டு எத்தி ஒரு பத்து மினிட்டு அகத்தை தெய்வம் நம்மளுக்கு ஒரு உருவா போல இல்லை எந்த மோள எல்யத்தி மோள ஆட்டம் பிடிச்சி கொண்டு வந்தும் பைசா கொண்டு வந்து அது தெய்வம் மறந்து வாய்க்கான் எடுக்காத கிருபைக்கு நல்ல குறையும் நீங்கள் வலிய அற்புதத்தில் தெய்வத்தில் நம்ம ஒரிக்கும் மாறாது தெய்வத்தூட இறக்கணும் ஒரு குறவும் வரவே இல்ல ஒரிக்கும் தெய்வம் கைவிடகி ഒരു മിനിറ്റിൻ്റെ അകത്ത് തന്നെ ഈ വലിയ മരണത്തിനെന്ന് വിളവെച്ച നല്ല ദൈവത്തിന് നന്ദി പറന്നുകൊണ്ട് എൻ്റെ എഴുതിയ ചാക്ഷ്യം എത്ര നന്ദി